வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. திருவள்ளூர் மாவட்டம், சென்னை அயப்பாக்கம் திருவேற்காடு சாலையில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை அம்பத்தூரை அடுத்த அயப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஆலய நூதன புனராவர்த்தன சிற்ப வேலைகள் மற்றும் வர்ண கலாப வேலைகள் செய்து, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி 5/6/2025 வியாழக்கிழமை தசமி திதி, அஸ்த நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் கோபுர விமானம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விமானம் மற்றும் மூலாலய மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், மகா அபிஷேகம், மகா தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் கோபுர விமானம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஆலய நூதன புனராவர்த்தன சிற்ப வேலைகள் மற்றும் வர்ண கலாப வேலைகள் அனைத்தையும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை பகுதியைச் சேர்ந்த ஆலய ஸ்தபதிகள் எஸ்.டி. சேகர், எஸ். திருவேங்கட ஸ்தபதி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.